Batticaloa Arayampathy பிரதேச சபை தலைமையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆரையம்பதி பொதுச்சந்தையில் அமைக்கப்பட்ட நான்கு கட்டடத் தொகுதி கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானால் திறந்து வைக்கப்பட்டது. உலக வங்கியினால் வழங்கப்பட்ட அறுபத்தொன்பது லட்சம் ரூபாய் நிதியுதவியூடாக இந்த கட்டடத் தொகுதி இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் இராஜாங்க அமைச்சருமான சதாசிவம் வியாழேந்திரன், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன், மண்முனைப்பற்று பிரதேச செயலாளர் உட்பட ஏனைய அரசு ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பொதுச் செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்களையும் இணைந்து திறந்து வைக்க அடுத்த தொடர்னை ஏற்றுவதற்காக கிராமிய வீதிகள் ராஜாங்க.
மாகாண ஆளுநர் மதிப்பிற்குரிய அன்பி வர்த்தக வாணிப ராஜாங்க அமைச்சர் கௌரவ வியாழேந்திரன் சார் அவர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அவ்வாறே இப்பிரதேச சபையின் பிரதேச.
எங்களுடைய பிரதேச சபை செயலாளர்களே, அரசியல் பிரமுகர்களே மற்றும் பிரதேச சபையினுடைய அன்புக்குரிய ஊழியர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் பணிவு. உண்மை கட்டம் கட்டமாக மக்களுக்கு கையளிக்கப்படும். அதே நேரத்திலே ஊடக நண்பர்களையும் விழித்துக் கொண்டு இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற விஷயம் பேசப்படுகிறது. தமிழ் பொது வேட்பாளர் என்பது தனியே ஒரு கட்சி தீர்மானிக்க முடியாது. ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மலையகம் இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஒட்டுமொத்த தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அரசியல் தலைமைகள், அரசியல் கட்சிகள், மக்கள் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள், புத்திஜீவிகள் எல்லாரையும் ஒன்றிணைத்துத்தான் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை பற்றி பேச வேண்டும். அதை விட்டு விட்டு அண்மையில் பார்த்த மட்டக்களப்பில் ஒரு நான்கு பேர் சேர்ந்திருந்து அவர்கள் பொது வேட்பாளர்களை தீர்மானிக்கிறார்கள். அப்புறம் ஒரு நண்பர்கிட்ட நீங்களே வரவில்லை என்று அதுக்கு இவர்களுக்கு அழைப்பில்லை. ஒரு முட்டைக்கோஸ் குரூப் உண்டு, ஒரு முட்டைக்கோஸ் குரூப் உண்டு, நாலு பேர் கூடியிருந்து அவர்கள் பொது வேட்பாளர் பிரதாம். இதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். வாயால பத்தலக்கிழங்கு பத்தல கொடி நாட்டுற பத்தலக்கிழங்கு நாட்டுற கேஸ் தான். ஆனால் வாயால பத்தலக்கிழங்கு நாட்டாமல் நாங்கள் உண்மையிலே ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளையும் பிரதித்துவப்படுத்துகிற ஒருவர் தெரிவு செய்யப்பட வேண்டும். அதற்கான களத்தை அமைக்காமல் விரும்பிய விரும்பிய மாதிரி ஒவ்வொருவரும் நாலு பேர் கூடுறது மூணு பேர் கூடிக்கொண்டு இந்த மாதிரி விடயங்களை பேச முடியாது. இது மிக முக்கியமான விடயம். என்றால் வர இருக்கிற ஜனாதிபதி தேர்தல் நாங்கள் தமிழர்கள் மிகவும் கவனமாக காய்களை நகர்த்த வேண்டும், ராஜதந்திரமாக காய்களை நகர்த்த வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய நீண்டகால பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நாம் பெற வேண்டும்.
அனைவருக்கும் முதல் கண் வணக்கம். இன்றைக்கி உங்களெல்லாம் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. என்ன காரணம்னா, இந்த நாடு வந்து ஒரு முன்னேற்ற பாதத்தை நோக்கி போயிட்டு இருக்கு.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கடைகள் திறக்கப்படுமாங்கிற கேள்வி இருக்கிற கடையெல்லாம் மூடிட்டு இருந்தாங்க. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து மீண்டும் இந்த நாட்டை மீட்டெடுத்து இந்த நாட்டில் இலங்கையில் வாழலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார். அதுதான் ஒரு உதாரணம் இந்த கடை இன்னைக்கு திறந்தது. பொதுவாக அபிவிருத்தி வேலை திட்டங்கிறது வந்து ஒரு அபிவிருத்தி செய்யும் போது அந்த பகுதி மக்களுக்கு முழுமையாக அது பிரயோஜனமாக இருக்கணும். அதன் பேரில் இந்த பகுதியோட டிடிசி தலைவராக இருக்கும் திரு பிள்ளையான் அமைச்சர் அவர்கள் இந்த கடையை விரைவாக கட்டி கொடுக்குமாறு தொடர்ந்து கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருந்தார். என்ன காரணம்னா, அவர் என்ன சொன்னார்னா, என்கிட்ட பேசும்போது அதிகமான சுய தொழில், அதிகமான தொழில் சார்ந்த வேலைகளை இந்த பகுதியில் உருவாக்கணும், அதுதான் என்னோட முதல் நோக்கம். அதன் பேரில் எனக்கு இதை கண்டிப்பாக இதை எவ்வளோ விரைவாக பண்ணி கொடுக்கணும் பண்ணி கொடுக்கணும். கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பது லட்ச ரூபா நிதியில் இன்றைக்கி இது கட்டப்பட்டிருக்கு. இது சம்மந்தமாக கௌரவ வியாழேந்திரன் அமைச்சர் அவர்கள் கலந்துரையாடிட்டு இருக்கும்போது அமைச்சர் தெரிவித்தார் என்னன்னா, இந்த பகுதி மட்டும் இல்லை, முழு Batticaloa மாவட்டத்தில் ஏற்கனவே ஓட்ட